அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிவான். ஸோ பொதுவாக ஜப்பான்லேருந்து இந்த வீடியோஸ் பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த PCX பைக்கை பற்றி. ஸோ இந்த பைக் வந்து நிறைய பேர் அங்கேருந்து இங்கே போட்டிருப்பீங்க, இல்லை போடுறதுக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. கிட்டத்தட்ட இந்த பைக் வந்து 3 மாதம் கிட்ட ஆகுது. இந்த பைக்குக்காக அவ்வளோ பெரிய சீரழிவு. மெயின் ரீசன் என்னன்னு சொன்னால் நான் சூஸ் பண்ண லொக்கேஷனில் பண்ணின மிஸ்டேக் தான். ஸோ நான் தான் நினச்சேன் எனக்கு வீட்டுக்கு கிட்ட தானே, இது எக்ஸசபிளாக இருக்கும், ஸோ இந்த இடத்துக்கு பேர் அவசரமாக எடுத்துக்கொள்ளிருமைக்கு நினச்சி தான் நான் மாவில் மடைக்கு பைக்கை போட்டிருந்தேன். பட் அந்த இடத்துக்கு சூஸ் பண்ணினதுக்காக பட்டதெல்லாம் போதுன்ற அளவுக்கு வந்து சீரழிஞ்சாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு 6 முறைக்கிட்ட நான் போயிட்டு இருந்தேன் என்னோடய பைக் எடுக்கிறதுக்காக மாவில் மடைக்கு. ஸோ இந்த 6 முறை போனதுக்கு வந்து என் வேலை நடந்துருந்துச்சுன்னு சொன்னால் உண்மையாகவே நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். பட் இல்லை, அந்த 6வது முறை தான் அவங்க என்னோடய பாக்ஸை ஓப்பன் பண்ணி பைக்கையே செக் பண்ணினாங்க. அதுவும் நான் வந்து மிச்சம் தூரத்துக்கு ரிக்வெஸ்ட் பண்ணினதுக்கு பிறகு. இந்த 6 முறையில் ஒரு தடவை கூட அவங்க என்கிட்ட சொல்லலை, இந்த இந்த டாக்குமெண்ட்ஸ் தான் தேவைப்படுது, நீங்கள் இதை எடுக்கிறதுக்காக வேண்டி இதெல்லாம் கொண்டு வர வேணும்னு சொல்லவே இல்லை. நானாக அந்த இடத்துல ஒவ்வொருத்தரோட பேசுகிற நேரம் தான் அவங்க சொன்னது என்னென்னா, டிரான்ஸ்லேஷனை கொண்டு வர வேணும், அதே மாதிரி அந்த டாக்குமெண்ட் எரர் இல்லாமல் இருக்க வேணும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் அன்னைக்கு சொல்லி தான் எனக்கு தெரியும். ஸோ நானே எடுத்துகிட்டு டிரான்ஸ்லேஷனை கொண்டு போன பிறகு யார் சொல்லி இதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் அதை டீட்டெயில்டாக வந்து இதில் பேச விரும்பலை. நான் அடுத்த வீடியோவில் ஃபுல்லாகவே நான் சொல்லிடுறேன். பட் இங்கேக்கு வந்து நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினச்சேன்னா, இன்கேஸ் நான் இது அவசரமாக எதுக்கு போடுறேன்னா, இன்கேஸ் யாராவது ஒருத்தர் நீங்கள் பைக் போடுறதுக்குன்னு இருப்பீங்க. ஸோ எனக்கு வந்து கண்டெய்னர்ஸ் பிளாக் பண்ணிட்டு இருக்கிற இஷ்யூ அதெல்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த இடத்துக்கு போட்டிங்கன்னு சொன்னால் சஃபர் பண்ணுவீங்கன்னு சொல்கிறது வந்து ஏண்ட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறது. சல்லியை கொடுத்து செய்யலும் அந்தந்த மாதிரி எல்லாம் ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் I don't know அது வந்து வர்த் இட்டான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அது வந்து இந்த பைக்கோட பெருமதியும் குறைச்சிரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நாங்கள் லஞ்சம் கொடுக்குறதும் எடுக்கிறதும் என்னன்னு சொல்கிறது வந்து பர்சனலாக எங்களோட மார்க்கப்படி எங்களுக்கு தெரியும். ஸோ அந்த விஷயத்தை செய்கிறதா இருந்தால் செய்யுங்க, அதை நான் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. நான் அதை என்கரேஜ் பண்ணக்கூடிய கேரக்டர் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் நான் கொடுக்கவும் இல்லை, கொடுக்கவும் மாட்டேன். ஸோ இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு முறை போகக்கிட்டேயும் அவங்க ஒவ்வொரு டாக்குமெண்ட் இது வேணும் அது வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 10 முறை கிட்ட நான் போயிட்டு வந்திருக்கிறேன். ஸோ இடையில 7ஆம் ஒரு கட்டத்தில் தான் நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், எனக்கு காகோ போட்டு தந்தாங்க இல்லையா. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் வீடியோ ஒன்லேயே ஆல்ரெடி போட்டிருந்தேன் ஒரு நாள் யும்னான்னு சொல்லிட்டு. அவங்களோட நம்பரையும் நான் அதில் போட்டுடுறேன். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்கள ரீச் பண்ணிட்டு தான் நான் கேட்டேன், எனக்கு கேளா இதுக்கு மேலே போயிட்டு இருக்கேல, 6 முறை போயிட்டு வந்தாச்சு, என்ன செய்யணும்னு. ஸோ அதுக்கு பிறகு தான் அவங்க டாக்குமெண்ட்ல இருந்த எரர் உண்டு ஒரு 3 நாளைக்குள்ளுக்கு மாதிரி அவங்க எனக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. நான் வெள்ளிக்கிழமை சொன்னேன், இல்லை வியாழன் ஈவினிங் சொன்னேன், நான் வெள்ளிக்கிழமை அவங்க செஞ்சுட்டு எனக்கு மண்டே ஆகிட்டு அதை கொண்டு தந்துட்டாங்க. ஸோ that எனக்கு அன்றைக்கி அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு பிறகு என்னன்னு சொன்னால் திரும்ப என்ன சொல்கிறாங்க, ஒரிஜினல் வந்து பில் அப்படின்னா இன்வாய்ஸை கொண்டு வாங்க, பைக் வாங்கினது. அது இல்லைன்னு சொன்னால் பைக்கை ரிலீஸ் பண்ண இயலாது, டாக்குமெண்ட்டை கூட செஞ்சு தர இயலாதுன்னு. ஸோ இந்த அளவுக்கு சஃபர் பண்ணியிருக்குது. நான் டீட்டெயிலாக உண்மையாகவே சொல்லலை, நான் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினேன்னு சொல்கிறத சுருக்கமாக சொல்லணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறது. ஸோ அவங்க தலையிட்டதுக்கு பிறகு தான் அவங்க வந்து ஜப்பான்லேருந்து இங்கே வந்தாங்க. வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணினதுக்கு பிறகு தான் என்னோடய டாக்குமெண்ட் சரி என் கையில் கிடச்சிச்சு பைக்கிட்ட. ஸோ அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு இப்போ ஓகே. பட் இது வரைக்கும் வந்து அவர் வந்து அந்த அந்த டைமுக்கு பிறகு தான் ஒரு 4 முறை இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு 3 முறை போயிட்டு வந்திருக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் எனக்கு தெரியும், நான் ஒரு 20 முறை சரி போயிட்டு வந்திருப்பேனோ தெரியும் அந்த பைக்குக்காக வேண்டி. ஸோ சல்லி கொடுக்காதீங்க. நீங்கள் யாரை நம்பி கொடுக்குறதா இருந்தாலும் ஒரு ரீசனபிள் அமௌண்ட் உண்டு உங்களோட வேலை நடக்கிறதுக்காக. இன்கேஸ் லைக் நீங்கள் கொலம்போ போயிட்டு வரது டிஃபிகல்ட்டாக இருக்குது, அதை செஞ்சு தரக்கூடிய ஒருத்தருக்குன்றது வேறு. பட் நீங்கள் மேலே கவுண்டர்லேருந்து கீழே வாரதுக்கு செக்யூரிட்டியை கொடுக்குறதுக்கு என்னதுக்கு? அந்த சல்லியை நாங்கள் இல்லாத ஒருத்தருக்கு கொடுத்துட்டு போகிறது பரவாயில்லையே. ஸோ அந்த சல்லியை வந்து வேர்த்தியாக நீங்கள் கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணுற சல்லி, ஸோ அதை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தி கொள்ளணும்னு சொல்கிறத நான் நினைக்கிறேன். So thank you so much. இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். And in case if you want more detail, bike வந்ததுலேருந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்பட்டுச்சு, அந்த ஃபுல் ப்ராசஸை சொல்ல வேணும்னு சொன்னால் மட்டும் நீங்கள் கமெண்ட் ஒன்றில் கீழே போடுங்க. நான் ஃபுல் வீடியோ ஒண்டாவே நான் அதை போடுறேன். ஸோ that உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயமாக ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much.